எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இந்த அமைப்பை கவனிங்க. கார்னர்ல இருக்கிற எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். ஆறு நாலு இருபத்தி நாலு, நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு, ஆறு பெருக்கல் ரெண்டு பன்னெண்டு. இரண்டாவது படத்துக்கும் செக் பண்ணி பார்க்கலாம். ஏழு பெருக்கல் மூணு இருபத்தி ஒன்று, ஏழு பெருக்கல் பன்னிரெண்டு எண்பத்தி நாலு, மூணு பெருக்கல் பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு. அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. ஒன்பது பெருக்கல் ரெண்டு பதினெட்டு, ஒன்பது பெருக்கல் பதினொன்று தொண்ணூற்றி ஒன்பது, பதினொன்று பெருக்கல் ரெண்டு இருபத்தி ரெண்டு. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் சி பதினெட்டு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி இரண்டு.